தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் எட்டு தொகையில் முதலாவதாக அமைந்திருக்கிற நற்றிணையில் ஒரு அழகிய பாடலை நாம் பார்க்க போகிறோம். இது நற்றிணையில் பத்தாவது பாடலாக அமைந்திருக்கிறது. இதை எழுதிய புலவர் பெயர் தெரியலை, ஆனால் பரணராக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு யூகம் இருக்குது. ஏன்னா இதில் ஒரு வரலாற்று செய்தி சொல்லப்படுது. ஏன்னா பரணர் தன்னுடைய பாடல்களில் ஏதேனும் ஒரு வரலாற்று குறிப்பை வைத்திருப்பார், அதனால் அவ்வாறு நினைக்க தோன்றுகிறது. ஆனாலும் நிச்சயமாக அவர்தான் எழுதியிருப்பார் அப்படிங்கிறது தெரியலை. இந்த பாடலுடைய பின்னணியை சொல்லிட்டு நான் பொருளை சொல்கிறேன். இந்த பாடல் பாலைத்திணை சார்ந்தது, அதாவது பிரிவும் பிரிவின் நிமித்தமும். இதனுடைய துறை அப்படின்னா அது என்ன அப்படின்னா, தலைவி தலைவியை தோழி தலைவனிடம் கையெடுத்து கொடுத்தது அப்படிங்கிற துறையின் கீழே வருது. அதாவது பின்னணியை நான் சொல்கிறேன். தலைவனும் தலைவியும் ஒருவரோடு ஒருவர் காதல் கொண்டு பல காலமாக பழகி வந்திருக்கிறாங்க. ஆனால் தலைவி அதை வீட்டில் சொல்லி இருப்பாளோ இல்லையோ தெரியலை, அவங்க வீட்டில் சம்மதிக்கலை அப்படின்னு தெரியுது. அதனால் அவள் அவனோடு உடன்போக்கு அப்படின்னு அவனோடு கிளம்பிவிட தயாராக இருக்கிறாள். அதுக்கு பேர் தான் உடன்போக்கு அப்படின்னு சொல்லப்படும். அதற்கு தோழியும் உதவி செய்கிறாள். அப்படி போகும் பொழுது அவள் தலைவனிடம் தன்னுடைய தோழியை குறித்து சில வார்த்தைகளை சொல்கிறா. அதைத்தான் இந்த பாடலை நாம் பார்க்க போகிறோம். பாடலை சொல்லிட்டு நான் பொருளை சொல்கிறேன். அண்ணாந்து ஏந்திய வனமுலை தளரினும் பொன்னேர் மேனி மணியின் தாழ்ந்த நன்னெடுங்கூந்தல் நரையொடு முடிப்பினும் நீத்தல் ஓம்புமதி பூக்கமழ் ஊர இன்கடுங்கள்ளின் இளையணி நெடுந்தேர் கொற்றச் சோழர் kongar பணியர் வெண்கோட்டு யானை போவோர் கிழவோன் பழையன் வேல்வாய் தன்ன நின் பிழையா நன்மொழி தேறிய இவட்கே. இதான் பாட்டு. இந்த பாட்டுடைய பொருளை சொல்கிறேன். அண்ணாந்து ஏந்திய வனமுலை தளரினும் அப்படின்னா இந்த தோழி தலைவியை பற்றி சொல்கிறார். அதாவது எடுப்பான மார்பை உடைய என்னுடைய தலைவி, அவளுடைய தலைவியுடைய மார்பகம் தளர்ந்து போனாலும், அதாவது அவள் ஒரு முதுமை பருவத்தை அடைந்தாலும், பொன்னேர் மேனி மணியின் தாழ்ந்த அப்படின்னா பொன் போன்ற அவளுடைய உடலின் மீது நீலமணி போல படர்ந்திருக்கின்ற அவளுடைய கூந்தல், அந்த நன்னெடுங்கூந்தல் நரையோடு முடிப்பினும் அது நரைத்து போனாலும் நீத்தல் ஓம்புமதி, அவளை விட்டு நீ நீங்க கூடாது அப்படிங்கிறா. பூக்கமழ் ஊற அப்படின்னா பூக்கள் கமழ்கின்ற வாசனை வீசுகின்ற பூக்கள் மிகுந்த சோலையை உடைய ஊரை உடையவனே அப்படின்னு தலைவனை கூப்பிட்டு சொல்லிட்டு, இன் கடுங்கள்ளின் அப்படின்னா இனிய கடுப்பான கள், அந்த கள்ளையும் இளையணி நெடுந்தேர் அப்படின்னா அணிகளால் இழைக்கப்பட்ட, அதாவது ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட நெடுந்தேர், உயர்ந்த தேர், அந்த தேரை உடைய கொற்றச்சோழர். கொற்றச்சோழர் கொங்கர் பணியர் அப்படின்னா அந்த கொற்றச்சோழர் கொங்கர்களை பணிய வைப்பதற்காக. இங்கே கொற்றச்சோழர் அப்படின்னு யாரை குறிப்பிடுது அப்படின்னா பெரும்பூன் சென்னி அப்படிங்கிற ஒரு சோழ மன்னனை குறிப்பிடுவதாக சொல்றாங்க. அந்த கொற்றச்சோழர் கொங்கர்களை பணிய வைப்பதற்காக ஒருவனை நம்பி இருக்கிறாங்க. அதான் அவங்களுடைய படைத்தலைவனான பழையன் அப்படின்னு ஒருத்தர். வெண்கோட்டு யானை, அவன் யாருன்னா வெண்கோட்டு யானைனா வெண்மையான தந்தங்களை உடைய யானைப்படையை உடையவன். போவோர் கிழவோன், போவோர் அப்படிங்கிற அதாவது போர் அப்படிங்கிற ஒரு ஊருடைய தலைவன், ஒரு சிற்றரசன். அந்த பழையன் வேல்வாய் தன்னை, அவனுடைய வேல் எப்படி இருக்கும் அப்படின்னா அவன் அந்த வேலை விடுத்தால் அது குறி தவறாமல் கரெக்ட் சரியாக அந்த குறியின் மீது பாய்ந்து நிற்குமா, சிறிது கூட பிழையாது. அப்படிப்பட்ட வேல் வாய்த்தன்ன நீ பிழையா நல்மொழி, அதை போலவே உன்னுடைய வார்த்தையும் பிழைக்கவே பிழைக்காது அப்படின்னு நம்பி இருக்கின்ற இவளுக்கு நீ தேறிய இவட்கே அப்படின்னு அவள் நம்பி உன்னோடு வந்திருக்கிறாள். அவளை அவளுடைய முதுமை பருவத்திலும் நீ கைவிடாமல் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு இங்கே தோழி அவனிடம் கையெடுத்து கொடுக்கிறாள். இப்போ தோழி வந்து தலைவிக்கு தாயை போல ஆகிவிடுகிறாள். தாய் போல அவளை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்திலே அவளை விடாமல் நீ காப்பாற்ற வேண்டும், இறுதி வரை அவள் முதுமை பருவம் அடைந்தாலும் அவளை நீங்காது வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றார். இந்த பாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது எனக்கு பாரதிதாசன் எழுதிய குடும்ப விளக்கு அப்படிங்கிறதுல ஒரு மூத்தோர் காதல் அப்படிங்கிறதுக்கு கீழே வர பாட்டு நினைவுக்கு வருது. அதாவது ஒரு முதியவர், வயதான முதியவர் தன்னுடைய மனைவியை பற்றி சொல்லுகிற ஒரு பாடல். பாடலை பார்க்கலாம். புதுமலர் அல்ல காய்ந்த புற்கட்டே அவள் உடம்பு, சதிராடும் நடையாள் அல்லள் தள்ளாடி விழும் மூதாட்டி, மதியல்ல முகம் அவளுக்கு வறள் நிலம் குழிகள் கண்கள், எது எனக்கு இன்பம் நல்கும் இருக்கின்றாள் என்பதொன்றே. அதான் பாட்டு. அதாவது அவள் இளமையில் புதுமலர் போன்ற இருந்திருக்கிறாள், அழகோடு இருந்திருக்கிறாள் அவனுடைய மனைவி. அவள் இப்பொழுது எப்படி இருக்கிறாள்னா முதுமை பருவம் வந்துருச்சு, அதனால புதுமலர் அல்ல காய்ந்த புற்கட்டே அவள் உடம்பு, காய்ந்து போன புல்லுக்கட்டு போல இருக்கிறாள். சதிராடும் நடையாள் அல்ல, அதாவது நடனமாடுவது போல நடை இருக்கும் அவளுக்கு. இப்பொழுது தள்ளாடி விழும் மூதாட்டி, அவள் நடையே வந்து தள்ளாடி விழுவது போல இருக்கிறது. மதியல்ல முகம் அவளுக்கு, நிலவு போல இருந்த முகம் இப்பொழுது அப்படி இல்லை.
வறள் நிலம், வறண்டு போன நிலம் போல இருக்கிறது. வறள் நிலம் எப்படி இருக்கும்? நீர் காணாமல் அப்படியே பாறை வெடித்து வெடித்து இருக்கும் இல்லையா, அது போல சுருக்கங்கள் உள்ள முகமாக மாறிவிட்டது. குழிகள் கண்கள், கண்ணுக்கு பதிலாக குழி போல இருக்கிறது, உட்குழிந்து இருக்கிறது கண்கள். இப்படிப்பட்ட உருவத் தோற்றத்தில் எது எனக்கு இன்பம் நல்கும், எனக்கு எது இன்பத்தை கொடுக்கிறது அப்படின்னு கேட் அவர் தனக்கு தானே கேட்டுக்கொள்கிறாள். இருக்கிறாள் என்பதொன்றே அப்படின்னா அவள் இருக்கிறாள் அப்படிங்கிறது தான் அவருக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறதாம். வெறும் வார்த்தை இல்லை, இருக்கிறாள் அப்படிங்கிறதுல என்ன இருக்குன்னா, சிறிய வயது, அதாவது இளம் பருவத்திலிருந்து தன்னோடு வாழ்ந்து பேசி மகிழ்ந்து சிரித்து தன்னுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொண்ட தோழி, தன் மீது அன்பு கொண்ட தோழி இன்னும் இருக்கிறாள் அப்படிங்கிறது தான் அவருக்கு மகிழ்ச்சி அளிக்கிறதாம். அப்போது தோற்றம் மாறி போனாலும், அந்த அழகிய இளமை தோற்றம் இல்லாவிட்டாலும் அவருடைய காதல் குறையவில்லை அப்படிங்கிறத இந்த பாட்டு காமிக்குது. ஆனால் அந்த முதியவள் இவருக்கு சற்றும் சளைத்தவள் அல்ல. அவளுடைய வார்த்தைகளை பார்ப்போமா? இதெல்லாமே பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய குடும்ப விளக்கில் வந்த பாடலின் வரிகள் தான். அவ என்ன சொல்றா அப்படின்னு பார்க்கலாம். அறம் செய்த கையும் ஓயும், அதாவது அறம் செய்த கைகளும் தர்மம் செய்த கைகளும் ஒரு நாள் ஓய்ந்து போகுமா. மக்களை அன்பால் தூக்கி புறம் போன காலும் ஓயும், காலும் ஓய்ந்து விட்டுதான். குழந்தைங்களை தூக்கி சுமந்து வெளியிலே போன காலும் ஓய்ந்து போகுமா ஒரு நாள். செந்தமிழ் புலவர் சொல்லின் திறம் கேட்ட காதும் ஓயும், தமிழ் புலவர்களுடைய பேச்சை கேட்ட காதும் ஓய்ந்து போகுமாம் ஒரு நாள். செயல் கண்ட கண்ணும் ஓயும், கண்ணும் ஓய்ந்து போகும். ஆனால் மறவரை சுமக்கும் எந்தன் மனமட்டும் ஓய்தல் இல்லை. அந்த மறவரை அப்படின்னா வீரம் மிகுந்த தன்னுடைய கணவரை குறிப்பிடுகிறாள். மறவர் என்று இங்கே ஒரு ஜாதியின் பெயர் கிடையாது, அது ஒரு வீரம் மிகுந்தவன் அப்படிங்கிற பொருள் தான் வருது. தன்னுடைய கணவனை குறிப்பிட்டு அவள் சொல்கிறாள், சுமக்கும் எந்தன் மனமட்டும் ஓய்தல் இல்லை, என்னுடைய மனதிலே சுமக்கிறேன் அவரை, அது மட்டும் ஓய்தல் இல்லை அப்படின்னு சொல்கிறாள். ஆக இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சளைக்காமல் ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டு வாழ்ந்த நிலையை இந்த இரண்டு பாடல்களும் காட்டுகிறது. அதை இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக எழுதிய ஒரு புலவர், அவர் தன்னுடைய பாடலில் அப்படிப்பட்ட முதிய வயதிலும் தன்னுடைய தோழி தன்னுடைய கணவனோடு வாழ வேண்டும் என்று ஒரு தோழி, அதாவது தோழி என்று நாங்கள் குறிப்பிட்டது தலைவி, தலைவி வாழ வேண்டும் என்று ஒரு தோழி ஆசைப்படுவதாக அந்த பாடல் அமைந்திருக்கிறது. இவள் அழகான இந்த பாடலை, சங்க இலக்கிய பாடலை நாம் பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.